வாழப்பாடி அருகே புழுதிக்குட்டை ஆனைமடுவு நீர்த்தேக்கத்தில் வசிஷ்ட நதியில் உபரி நீர் திறந்ததால் தரைப்பாலம் துண்டிக்கப்பட்டதால் தவிக்கும் குறிச்சி கிராம மக்கள். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே குறிச்சி கிராம மக்கள் தமிழக அரசுக்கு பாலம் அமைத்து தர கோரி பல்வேறு மனுக்கள் அளித்த நிலையில் குறிச்சியில் இருந்து ஆத்துமேடு, ரங்கனூர், சின்னப்ப நாயக்கன் பாளையம் ஆகிய கிராமங்களுக்கு செல்ல வசிஷ்ட நதியின் குறுக்கே அப்பகுதி மக்கள் சொந்தமாக தரைப்பாலம் அமைத்து வணிகம், விவசாயிகள், வியாபாரம், பள்ளி குழந்தைகள், பெரியவர்கள் முதல் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பயன்படுத்தி வந்த நிலையில் கனமழை காரணத்தினால் கல்வராயன் மலைப்பகுதியில் இருந்து புழுதிக்குட்டை ஆனைமடுவு நீர்த்தேக்கத்திற்கு அதிகமான நீர்வரத்தால் வசிஷ்ட நதியில் உபரி நீர் திறந்ததால் குறிச்சி ஆத்துமேடு பகுதியில் அமைக்கப்பட்ட தரைப்பாலம் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் அடித்துச் சென்றது. இதனால் 4 நாட்களாக போக்குவரத்து வசதிகள் இல்லாததால் அப்பகுதி கிராம மக்கள் மிகவும் சிரமம் அடைந்து வருகின்றனர். மேலும் அப்பகுதி கிராம மக்கள் வணிகம், விவசாய ஈடுபொருட்கள், பள்ளி குழந்தைகள், பெரியவர்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற தமிழக அரசு உடனடியாக இந்த பகுதிக்கு பாலம் அமைத்து தங்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என தமிழக அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அரசுக்கு ஒரு கோரிக்கை, உடனடியாக பாலம் கட்டி கொடுக்கணும். தமிழக முதல்வருக்கு ஒரு கோரிக்கை.
என் பேர் வர்ஷினி, நான் 10th standard படிக்கிறேன். வேலூர் குறிச்சி ஆத்துமேட்லேருந்து பேசுகிறேன். இங்கே இவ்வளோ நிறையா தண்ணி வந்ததுனால எங்கள் பாலம் அடிச்சிட்டு போயிடுச்சு. இன்னும் தண்ணி வந்துட்டே இருக்குது. இந்த தண்ணி என்னைக்கு நிற்கிதோ அது நின்று ரொம்ப நாள் கழிச்சு வந்து அந்த அரசு எப்படியா இருந்தாலும் கட்டி தருவாங்க. நாங்கள் இன்னும் நிறையா பேர் இந்த சின்ன குழந்தைங்க எல்லாமே ஸ்கூல் போகணும். இங்கே 3 வேன் வருது. ஆனால் அந்த 3 வேனை எப்படி இந்த பக்கம் இருந்து வழி போகிறதுக்கு ரொம்ப தூரம் சுற்றி போகணும். இந்த ஒரு வழி இருந்தால் தான் சீக்கிரம் போக முடியும். ரொம்ப தூரம் சுற்றி போனால் இங்கே 5 நிமிஷத்தில் போக வேண்டியது 1 மணி நேரம், அரை மணி நேரம் ஆகுது. அதனால் சீக்கிரமாக அரசு எங்களுக்கு பாலம் கட்டித்தரணும். அதே மாதிரி இங்கே இருக்க 250 குடும்பமும் சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே இந்த வழியாக தான் போய் ஆகணும். இந்த பக்கம் அவ்வளோக்கு ஏதோ விவசாயம் கம்மியாக தான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே நான் பாலம் இருந்தால் தான் இந்த பக்கம் போய் சாப்பாட்டுக்கு, ஹாஸ்பிட்டல், இப்போ எல்லாருக்கும் உடம்பு சரியில்லைனா கூட இந்த பக்கம் தான் சீக்கிரமாக போய் பார்க்க முடியும். அந்த பக்கம் போனால் ரொம்ப லேட் ஆகிடும். இந்த பக்கம் போனால் சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துடலாம். ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு காய்கறி, துணி எதுக்குமே இப்போ இங்கே பாலம் இருந்தால் தான் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் சீக்கிரமாக அரசு எங்களுக்கு பாலம் கட்டித்தரணும்.
நாங்கள் குறிச்சி ஆத்திமேட்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் விவசாயம் நிறைய 250 குடும்பம் இருக்கோம். இங்கே இந்த பாலத்தை வழியாக தான் நாங்கள் எல்லா இதுக்குமே எல்லா நல்லதுக்கு போய் ஆகணும். விலைவாசி ஒரு ஜாமானத்துக்கு கூட நாங்கள் இந்த ஆற்றை கடந்து தான் போய் ஆகணும். இந்த ஆறு இல்லாதனால எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் போகிறதுலேருந்து பெரியவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்க போகிற வரைக்கும் எல்லாத்துக்கும் இந்த வழியாக போய் தான் நாங்கள் வாங்கி ஆகணும். எல்லா இதுக்குமே அத்தியாவசிய பொருள் வாங்குறது கூட எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் சீக்கிரம் இந்த பாலத்தை கட்டி கொடுத்தா எங்களுக்கு இன்னும் நல்லா பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ கவர்மெண்ட்டுக்கு வந்து இந்த பாலம் கட்டி தர மாதிரி நாங்கள் அரசுக்கு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
நாங்கள் சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் குறிச்சி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இந்த பாலம் உடஞ்சதுனால எங்கள் குழந்தைங்கள்லாம் யாரும் ஸ்கூல் போக முடியல. மாசமாக இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் கிராஸ் பண்ணி போக முடியாது. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் போக முடியாது. யாராவது டெத் ஆகிட்டா கூட இந்த பாலம் வழியாக தான் போகணும். தூக்கிட்டு போக முடியாது. இந்த பக்கம் தூக்கிட்டு போனாலும் அந்த மைதானத்துக்கு வந்து ரொம்ப தூரம் தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. காய்கறி வாங்குறதுனால இப்போ வெளியில் ஜென்ஸ் எல்லாம் வெளியில் போயிட்டாங்கன்னா லேடிஸ் எப்படி காய்கறி வாங்க ஊருக்குள்ளே போக முடியும்? போக முடியாது. வண்டியும் வந்துட்டு இருந்துச்சு, அந்த வண்டியும் வரதில்லை. காய்கறி வாங்குறது எதுவும் இல்லை. இங்கே விற்கிற இருக்கிற பொருள் எதுவுமே வெளியே கொண்டு போக முடியல. விவசாயிங்க இங்கே இருக்கிற பொருளை காய்கறி எதுவுமே வெளியே கொண்டுட்டு போக முடியல. எதுவுமே பண்ண முடியாதனால இப்போ எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இந்த பக்கம் என்னென்ன ஊர் இருக்குது, உங்களுக்கு மார்க்கெட்டில் என்ன ஊரில் இருக்குது?
இந்த பக்கம் தேவைன்னா நாங்கள் அணமோடு போய் இந்த பக்கம் போகணும். இந்த பக்கம் ரங்கனூர் போய் சுற்றிட்டு தான் போகணும். பேலூர் போகணுன்னாவே ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னா பேலூர் தான் போகணும். வேறு எதுவும் குறிச்சியில் எந்த ஹாஸ்பிட்டலுமே இல்லை. இந்த பாலத்தை கிராஸ் பண்ணி தான் நாங்கள் எல்லாத்துக்கும் போய் ஆகணும். அதனால் இந்த பாலம் வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணி தர சொல்லி நாங்கள் அரசுக்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.